வரப்போற அட்சய திருதியை அன்றைக்கு தங்கம் வாங்க முடியாதவர்கள் இந்த ஒரு பொருளை வாங்குங்கள். தங்கம் வாங்கியது போன்ற பல மடங்கு பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சின்ன மளிகை கடையிலேயே இது கிடைக்குங்க. விலை வெறும் 10 ரூபாய் தாங்க. தங்கம் வாங்கினதை விட பல மடங்கு பலன் தரக்கூடிய இந்த ஒரு பொருளை வீட்டுல வாங்கி அன்னைக்கு பூஜை ரூம்ல வச்சு வழிபடுங்க. அப்படி வழிபடுவதால மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு கண்டிப்பா வருவாங்க. அதனால நீங்க தங்கம் வாங்க முடியலையேன்னு கவலைப்படாதீங்க. மகாலட்சுமி குடியிருக்கும் அந்த ஒரு பொருள் கல்லுப்பு தாங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு கல்லுப்பை வாங்கி உங்க வீட்டு பூஜை ரூம்ல வச்சு வழிபடுங்க. ஒரு மண்பானை அல்லது ஒரு பித்தளை கிண்ணம் அல்லது ஒரு செம்பு கிண்ணம், இதுல ஏதேனும் ஒன்றில அந்த கல் உப்பை நல்லா கோபுரம் போல நிறைச்சி வச்சு பூஜை ரூம்ல அன்னைக்கு முழுக்க அங்க இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இது போல கல்லுப்பை உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடுவதனால் சகல விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.